இன்னும் தேர்தலுக்கு வந்து ஒரு 8 மாதங்களே இருக்கின்ற சூழ்நிலையில், அதாவது மு.க. ஸ்டாலின், அதாவது டிஎம்கே கட்சிக்காரங்க வந்து என்னத்தை சொல்லி ஓட்டு கேட்கறதுனே தெரியல. அதாவது ஓட்டு பிச்சை எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஜக்கம்மா சொல்கிறா ஜக்கம்மா சொல்கிறா அப்படின்னு சொல்லி அவங்களா ஒரு பொருளையை கிளப்பி 2026இல் ஐயா டிஎம்கேல மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் ஆட்சி அமைக்க போகிறாரு, அவர் தான் மாதம் 1000 ரூபா கொடுத்து வருஷத்துக்கு 12,000 ரூபாயும் பெண்களுக்கு கொடுக்குறாரு, அந்த தரமான ஆட்சி தான் ஆட்சிக்கு வரணும்னு சொல்லி அவங்களா குடுகுடுப்பையை வச்சு உருட்டுறதும் இல்லாமல், ஏன்னா இவங்க தான் பெரியாரோட பகுத்தறிவு கொள்கை வாதிகளாம். இதில் கொள்கை தலைவராக வேற பெரியாரை வேற நுட்டுறாங்க.
மு.க. ஸ்டாலின் முதலமைச்சராக வந்து பெண்களுடைய வறுமையை போக்க, ஏழ்மையை போக்க மாசம் 1000 ரூபா, வருஷம் 12,000 ரூபா கொடுக்கிறவர் தான் நம்ம முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. நம்ம வீட்டு புள்ள பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது காலையில் சாப்பாடு போடுறவர் தான் நம்ம முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். திமுக கூட்டணி தான் ஜெயிக்கும். எல்லாத்தையும் கூட்டிட்டு போய் கொன்னு குவிச்சிட்டு ஓடி ஒழிகிற தலைவர் நம்ம தலைவர் இல்லை. மக்களை காப்பாற்றக்கூடிய முதலமைச்சர் தான் நம்மளுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு.க. ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து தமிழ்நாட்டுக்கு நலால ஒரு ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா.
எந்த மட்டத்துக்கு இறங்கி செய்ய முடியுமோ அந்த மட்டத்துக்கு இறங்கி குடுகுடுப்புக்காரங்க முதற்கொண்டு வச்சு ஓட்டு கேட்குற பிச்சை நிலைமைக்கு டிஎம்கே வந்துருச்சு. ஏன் தெரியுமா இந்த நிலைமை? அண்ணன் நினச்சி டிஎம்கேவுக்கு அப்படியே பயம். ஏன்னா இந்த சன் டிவின்னு சொல்லி ஒரு எச்ச டிவி இருக்குது, சரிங்களா? அந்த சன் டிவியில் கூட எல்லா கட்சி தலைவர்களையும் போட்டு 2026இல் களம் யாருக்கு அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு செய்தி போட்டிருந்தாங்க. அந்த செய்தியில் கூட எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை புறக்கணிப்பு செஞ்சுருக்காங்க. இத்தனைக்கு 8% வாக்கு வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியவே இந்த சன் டிவி என்ற ஒரு புரோக்கர் டிவி புறக்கணிக்குது அப்படின்னா அப்போ டிஎம்கேக்கு பயம் இல்லாமல் எங்களை புறக்கணிக்குது. மாடோட பேசுகிறாரு, மரத்தை கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுகிறாரு, மலைகளோட பேசுகிறாரு, இப்போ கடலுக்குள்ளே போய் சாக போகிறாரு அப்படின்னு மீம்ஸ் போகிற இந்த டிஎம்கே 200 ஊப்பிகள் இந்த குடுகுடுப்பக்காரனை வச்சு நீங்கள் ஓட்டு கேட்குறீங்களே, உங்களுக்கு வெக்கமாக இல்லை? இல்லை நான் தான் கொஞ்சம் சோத்துலையாவது உப்பு போட்டு சாப்பிட்றீங்களா என்னடா, வெக்கமாக இருக்கா இல்லையாடா? ஏன்னா அந்த அளவு தான் கேட்கணும். ஒரு குடுகுடுப்பை வச்சு கேட்குற அளவுக்கு இந்த அளவு பகுத்தறிவு உங்களுக்கு பெரியார் ஊட்டியிருக்காரோ, அதை நினச்சி நாங்கள் ரொம்ப பெருமைப்பா. சரியா? கடவுள் மறுப்பு பேசிய உங்கள் பெரியார் இந்த குடுகுடுப்பையை வச்சு தான் ஓட்டு கேட்க சொன்னாரா உங்களுக்கு? உண்மையிலே ரொம்ப மட்டமான செயலாக இறங்கிட்டீங்கடா டே நீங்கள். ஏன்னா நம்ம ஆட்சியாளர்களை குறை சொல்ல போகிறதில்ல, அங்கே நாகப்பட்டினத்தில் உள்ள அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர், பகுதி செயலாளர், வட்டம், சதுரம், செவ்வகம், சந்திரம் அப்படின்ற செயலாளர்கள் வந்து ஸ்டாலின் ஐயாவோட கவனத்தை ஈர்க்கிறதுக்காக இந்த மாதிரி தற்குறித்தனமான வேலையை பார்க்குறாங்கன்னு செய்தியில் வந்ததை நான் சொல்கிறேன்.